ரிஷபராசிக்கான பலன்கள். ராசி சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். ரெண்டாவது புதன் ராசி இருக்கிறார். ரிஷபராசிக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது. ராசி அதிபதி ஆட்சியாக இருக்கிறனால நீங்கள் நினைக்கிற காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். உங்கள் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். மாத பிற்பகுதியில் ரெண்டாவது புதன், சுக்கிரன், சூரியன் மிதுன ராசிக்கு வந்து விடுவார்கள். ரெண்டாவது ஆட்சியாக இருக்கிறதால் பொருளாதாரம் சூப்பராக இருக்கும். திருமணமாகாத ரிஷப ராசிக்காரர்களுக்கும் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ரிஷபராசிக்காரர் குரு பலம் வந்துச்சு. ரிஷபராசிக்காரர் குரு பலம் வந்துச்சு. திருமணமாகாத ரிஷபராசிக்கு திருமணம் நடக்கும். அஞ்சாம் இடத்துக்கு கேது இருக்கிறார். கேதுவை குரு பார்க்கிறார். ரிஷபராசிக்காரருக்கு உயர்கல்வி யோகம் இருக்கிறது. ரெப்யூட்டட் காலேஜில் சீட்டுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெப்யூட்டட் காலேஜ்லேயே இடம் கிடைக்கும். உங்களுக்கு ரெப்யூட்டட் காலேஜ்லேயே இடம் கிடைக்கும். ஏழாவது செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். கணவனோ மனைவியோ வெளியூர்லையோ அல்லது வெளிநாட்டில் இருக்கலாம். கணவனாலோ மனைவியாலோ விரயம் ஏற்படும். சொத்து சேர்க்கையும் ஏற்படும். கணவனால் சொத்து கிடைக்கலாம் அல்லது மனைவியால் சொத்து கிடைக்கலாம். கணவனால் சொத்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது, மனைவியால் சொத்து கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது.
பத்தாம் இடத்தில் சனி இருக்கிறதா வேலையில் ரிஷப ராசிக்காரர்கள்லாம் வேலை கிடைக்கும். வேலையில் ரிஷப ராசிகள் வேலை கிடைக்கும். பதினொன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்கள் வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்புன்னு இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் அற்புதமாகவே இருக்கிறது.